Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mixie cleaning தான். ஜாரும் அந்த மிக்சியும் சேர்த்தே நம்ம க்ளீன் பண்ணுறதை பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் அந்த மூடியில் அந்த விளிம்பு பக்கத்துலலாம் நிறையா கரை பிடிச்சிட்டே இருந்தாப்புல இருக்கும். மிக்சி ஜாரும் நல்லா ஷார்ப் ஆகாமல் மழுங்கி போய் இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். பேப்பர், பழைய நியூஸ் பேப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். ஆப்ப சோடா 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தேவைப்படும் போது அப்பப்போ நம்ம பேப்பரும் ஆட் பண்ணி நல்ல மிக்சி ஜாரை சுற்றும் போது உப்பு மட்டும் போட்டு அடிக்கும் போது பிளேடு நல்லா ஷார்ப் ஆயிரும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கொஞ்சம் கொக்கோ கோலா கடைஞ்சி இந்த மாதிரி இதெல்லாம் அடுக்கி எடுக்கும் போது மிக்சி ஜார் மூடிக்கு மேலே படிச்சிருக்கிற அழுக்கு கரைகள் எல்லாமே ஈஸியாக நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் ஊற விட்டுட்டு இப்போ மிக்சி எடுத்து சுத்தம் பண்ண போகிறேன். மிக்சி ஒவ்வொரு லேடிஸ்க்குமே லெஃப்ட் ஹேண்டாகவும் ரைட் ஹேண்டாகவும் கிச்சனில் இருக்கும். மிக்சி இல்லாமல் நம்மளால் வேலை செய்ய முடியாத நிலைமைக்கு இருப்போம். மிக்சியை ரொம்ப நாள் இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இருந்தால் மேலே எல்லாமே வடிஞ்சு அவசரத்தில் வேலை செய்யும் போது கிடக்கும். அதையெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சமாக விம் எடுத்துருக்கிறேன், அது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். லெமனும் பாதியை பிணைஞ்சு விட்டுக்கிறேன். பேப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த விம் கரைசலோட போட்டு எடுக்கிறோம். பேப்பர் ரொம்ப நேரம் ஊறி போயிடக்கூடாது. ஊறிடுச்சுன்னா அதை எடுத்து கொலகொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். பேப்பர் எல்லாம் போட்டு ஒரு நிமிஷத்துலேயே நம்ம அந்த பேப்பரை எடுத்து மிக்சி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டோன்னா மிக்சியில் படிஞ்சிருக்கிற கரைகள், ஆயில் பசை எல்லாமே சீக்கிரமாக போயிடும். ஒரு இடம் விடாமல் பேப்பரை தொட்டு தொட்டு எல்லா இடமே நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது அங்கங்கே கீறல் உளுந்துரும். அந்த மாதிரி கீறல் உளுந்துச்சுன்னா நம்ம மசாலா எல்லாம் அரைக்கும் போது அதில் தண்ணி பட்டுட்டே இருக்கும்போது ஃபங்கஸ் வர வாய்ப்பு அதிகம். அதனால தான் நல்லா சாஃப்டான பேப்பர் அல்லது காட்டன் கிளாத்துனாலும் ஓகே தான். பேப்பர் சீக்கிரத்தில் எல்லா அழுக்கையுமே எடுத்து கொடுத்துரும். அங்கங்கே வடிஞ்சு போய் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிக்சி வயர் மொதற்கொண்டு நம்ம எப்போவுமே க்ளீன் பண்ண மாட்டோம். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது நீட்டாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது. மிக்சி மோட்டருக்குள்ளெல்லாம் தண்ணி போகாமல் பேப்பரை நினச்சி தான் நம்ம தொடச்சி எடுக்க போகிறோம். உள்ளே இருக்கிற பெரிய கரையை பார்த்தாலே நமக்கு க்ளீன் பண்ணுற விருப்பமே இல்லாத மாதிரி ஆயிரும். ஈஸியாக இப்போ 2 நிமிஷத்தில் அதை உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஊற வச்சுருக்கிற பேப்பர் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உள்ளே செட் பண்ணி விட்டுறலாம். செட் பண்ணி விட்டுட்டு பழைய ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா சுற்றி தேய்க்கும் போது உள்ளே படிஞ்சிருக்கிற கரை எல்லாமே அந்த பேப்பரோடு சேர்ந்து நமக்கு வந்துடும். சுத்தமாக பேப்பர் கரை எல்லாத்தையுமே எடுத்துரும். மிக்சியில் அந்த சின்ன சின்ன இடுக்குகள் மாதிரி இருக்கும், அதை கூட நம்ம பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். வயரும் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்கும்போது கண்டிப்பாக கிச்சன்லேயே இருக்கிறதுனால ஆயில் பசை எல்லாமே இதில் இருக்கும். நம்ம மிக்சியை என்றைக்கு துடைக்கமோ அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சமைக்க பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஏன்னா ஈரம் எப்படினாலும் கொஞ்சம் இருக்கும். நல்லா காய விட்ட பிறகு தான் மிக்சியை நம்ம ஓட்டுறோம். ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டே இருக்கும்போது உள்ளே இருக்கிற கரை எல்லாமே பேப்பரோடு வந்துடும். பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப திரும்ப ஒரு 3 வாட்டி பேப்பரை வச்சு கழுவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மிக்சி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும்போது 10 வருஷம் என்ன 15 வருஷம்னாலும் நம்ம கிச்சனில் அது புது மிக்சி மாதிரியே ஜொலிக்கும். பேப்பரையும் திக்காக மடித்து வச்சுட்டு அங்கங்கே இருக்கிற கேப்லலாம் நம்ம உள்ளே விட்டு எடுக்கும்போது அழுக்கு எல்லாம் ஈஸியாக வந்துடும். கீழேயும் ஒரு விளிம்பு மாதிரி இருக்குது, அதுலேயும் விட்டு எடுக்கிறேன். காட்டன் கிளாத்னாலும் ஓகே, அது உள்ளே போய் திக்காக வர கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேப்பரை 4 5 மடித்து இடுக்கிலெல்லாம் விட்டு எடுக்கும்போது அதில் இருக்கிற கரைகள் எல்லாமே வந்துடும். இப்போ இதை நல்லா தண்ணிலாம் போட்டு ஊற வச்சு எடுத்திருப்போம், அதையெல்லாம் தொடச்சி எடுத்துக்கிறோம். பேப்பரை வச்சு தொடச்சி போன பிறகு ஈரமே இல்லாத காட்டன் கிளாத்தையும் நம்ம யூஸ் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கும்போது மிக்சி நல்லா பளிச்சுன்னு எந்தவித கரையும் இல்லாமல் இருக்கும். மிக்சி ஜாரும் இந்த மாதிரி உப்புலாம் போட்டு அடித்து எடுக்கும்போது நல்லா ஷார்ப்பாக நமக்கு அரைக்க ஆரம்பிக்கும். பிளேடு அப்பப்போ லூஸ் ஆகுனாலோ மிக்சியோட ஹேண்டில் எல்லாத்தையும் நம்ம ஸ்க்ரூ பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது கடையில் கொடுத்து சர்வீஸ் பண்ணுற செலவு நமக்கு கம்மியாகும். வீட்டிலையே நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ ஒவ்வொரு பொருளும் நமக்கு செலவு இல்லாமல் கிச்சனில் வேலை செய்யும். இப்போ மிக்சி பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட்டாக சின்ன கரை கூட இல்லாமல் நீட்டாக தொடச்சி எடுத்துட்டேன். உள்ளே உள்ள அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. ஊற வச்சுருந்த மிக்சி ஜாரோட மூடி இடுக்குலலாம் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக போயிடும். அந்த ரப்பர் பெல்ட்டு கலட்ட முடிஞ்சிச்சுன்னா நம்ம கலட்டி நம்ம கழுவி வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப கலட்டி கலட்டி வச்சோன்னா லூஸாக போயிடும். மிக்சி ஜாரும் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. பின்பக்கத்தில் தண்ணி பற்றவே கூடாது, முன்பக்கம் மட்டும்தான் நல்லா கழுவிக்கணும். ஈஸியாக பேப்பரு விம் வச்சே நம்ம மிக்சி ஜாரை சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.